Palani Dharapuram சாலையில் புதிய ரயில்வே மேம்பாலம் அமைக்க கோரி மக்கள் முன்னணி சார்பில் மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் இருந்து தாராபுரம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலை அமைந்துள்ளது. இந்த சாலை பழனியில் இருந்து தாராபுரம் வழியாக கோவை, ஈரோடு மற்றும் சேலம் உள்ளிட்ட ஊர்களுக்கு செல்லும் பிரதான சாலையாகும். இதனால் தினமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் இந்த சாலையில் பழனிக்கு வந்து செல்கின்றன. மேலும் இந்த சாலையில் பழனியில் இருந்து கோவை செல்வதற்கான ரயில் பாதையும் அமைந்துள்ளது. இந்த ரயில் பாதையில் மதுரை, கோவை, சென்னை, திருவனந்தபுரம், திருச்செந்தூர் பகுதிகளுக்கு தினமும் காலை முதல் இரவு வரை பத்துக்கும் மேற்பட்ட ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இதனால் ரயில்கள் செல்லும் போது தினமும் பல மணி நேரம் ரயில்வே கேட் மூடப்படுவதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. குறிப்பாக தினமும் இந்த வழியில் செல்லும் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் தினமும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி நோயாளிகள் கடும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த நிலையை தவிர்க்கும் வகையில் ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்படும் என அறிவித்து நிதியும் ஒதுக்கப்பட்டது. ஆனால் பல ஆண்டுகளாக பாலம் அமைக்கும் பணி துவங்காமல் உள்ளது. இதனை கண்டித்தும் உடனடியாக பாலம் அமைக்கும் பணியை துவக்க வேண்டுமென மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி கொங்கு மக்கள் முன்னணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பழனி பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கொங்கு மக்கள் முன்னணியின் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஆறுமுகம் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று பாலம் அமைக்கும் பணிகளை உடனடியாக துவங்க வலியுறுத்தி கோஷமிட்டனர்.
அப்பொழுது சுமார் மூன்று கிலோமீட்டருக்கு மேலாக வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. இதனால் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள், வேலைக்கு செல்லும் தொழிலாளர்கள் அனைவரும் பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவே உடனே மத்திய மாநில அரசுகள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த மேம்பால பணியை அமைப்பதற்கு விரைந்து நடவடிக்கை வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.